ஆவர்தன கும்பாபிஷேகம், அனராவர்தன கும்பாபிஷேகம், அந்திரித கும்பாபிஷேகம், புனராவர்தன கும்பாபிஷேகம், இது நான்கு வகைப்படும். ஆவர்தன கும்பாபிஷேகம் என்றால்னா புதியதாக அமைக்கப்படுகின்ற அந்த திருக்கோவிலுக்கு புதியதாக அந்த பூமி பூஜை செய்து எல்லா விக்கிரக மூர்த்தியும் புதிதாக அமைக்கப்பட்டு வேத விற்பனர்களால் நல்ல புரோகிதர்களால் செய்யப்படும் கும்பாபிஷேகத்துடைய பெயர் ஆவர்த்தன கும்பாபிஷேகம். அதாவது புது விதமான ஆலயம், புதியதாக செய்யப்படுகின்ற மூர்த்தி புதியதாக மண் வாங்கி அந்த இடத்துல வாஸ்து பூஜையெல்லாம் செய்து செய்கின்ற கும்பாபிஷேகத்துடைய பெயரு ஆவர்தன கும்பாபிஷேகம். அந்திரித கும்பாபிஷேகம். அந்திரித கும்பாபிஷேகம் என்ன என்று கேட்டால், அந்த ஆலயங்கள்ல உள்ள வந்து ஏதோ ஒரு பூஜை நடைபெறுகின்ற நேரத்திலோ இல்லது வந்து கும்பாபிஷேகப்படுகின்ற நடைபெறுகின்ற நேரத்துல வந்து ஒரு யாராவது ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, இல்லை வந்து தகாத செயல்கள் வந்து கோயில் உள்ளேயே கெட்டதா நடந்து போச்சு அந்த பெயர் அப்போ வந்து செய்யப்படுகின்ற நல்ல புரோகிதர்களால், சிவாச்சாரியார்களால், பட்டாச்சாரியர்களால் வந்து ஹோமங்கள் நடத்தப்பட்டு அபிஷேக ஆராதனை செய்யப்படுகின்ற கும்பாபிஷேகத்துடைய பெயர் அன்றித கும்பாபிஷேகம். அனாவர்தம கும்பாபிஷேகம். நல்ல முறையில கும்பாபிஷேகம் செய்து சைவ ஆகம கோயில்களிலோ இல்லை வந்து வைணவ ஆகம கோயில்களிலோ வந்து இந்த ரொம்ப சில நாட்களாக பூஜை புனஸ்காரங்கள் செய்யாம இருந்தேன்னா அதோட அமைப்பு பெயர் தான் வந்து அனாவர்த்தன கும்பாபிஷேகம். அது இல்லாம வந்து இயற்கை சீற்றத்தால் இடி தாக்கி மழை காரணமாக சிதிலமடைந்து திருக்கோயில் மேல பார்த்தீங்கன்னா சிதிலமடைந்து சிலைகள்லாம் உடைஞ்சி இருந்ததுன்னா அது வந்து புனரமைப்பு செய்து சீராக செய்து அனாவர்த்தம கும்பாபிஷேகம் என்று இதற்கு சொல்வார்கள். புனராவர்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இது நான்காவது வகையாகுது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகின்ற இந்த கும்பாபிஷேகத்துடைய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். இதுல வந்து இந்த 12 வருஷத்துல சின்ன சின்ன சிலைகள் சீரமைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒழுங்கான பூஜை முறைகள்லாம் இந்த கோயில்ல நடைபெற்று அதிக சக்திகள் ஏற்பட்டு இந்த மூர்த்திகள் ஆல்ரெடி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் வந்து சாஸ்திரத்துல அந்த 12 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம அந்த ஆலயத்தை அந்த கலசங்கள்லாம் எடுத்து திருப்பி அதுல வந்து சில பொருட்கள் விறகரிசி எல்லாம் வைத்து புதிதாக ஆலயங்களுக்கு வர்ணம் பூசி அஷ்டபந்தனம் செய்து பெரிய பெரிய பட்டாச்சாரியர்களோ இல்லை சிவாச்சாரியர்களோ வைத்து புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இதை தான் சொல்லுவாங்க. இதோட பெயர் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். இது நான்காவது வகைப்படும்.
கும்பாபிஷேகம் கலந்து கொள்வதால் என்ன பயன்கள், அப்படி என்ன விசேஷம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கணும், அந்த சுவாமியோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நீங்க போய் அந்த கும்பாபிஷேகத்தை முதல்ல கலந்து கொள்ள முடியும். அப்படியே நீங்க ஒரு கும்பாபிஷேகத்தை போய் கலந்தீங்கன்னா 3 ஜென்ம பாபங்கள் போக சொல்லுவாங்க. அந்த 3 ஜென்ம பாபங்கள் தான் சாதாரணமான விஷயமா இது கேட்கறதுக்கே ரொம்ப இதுவா இருக்கு இல்லையா? அதனால வந்து அந்த கும்பாபிஷேகத்தை நீங்க அந்த எத்தனை நாள் யாகசால பூஜை சொல்லி செய்வாங்க. 5 நாட்கள், 3 நாட்கள், 3 வேளை, 5 வேளை, 7 வேளை, 9 வேளை அப்படி வந்து செய்வாங்க. 5 நாட்களோ 3 நாட்களோ 2 நாட்களோ அந்த யாகசாலை தொடங்கி முடியும் வரை நீங்க இருக்கணும். அந்த நேரத்தை மட்டும் போனா மட்டும் பிரயோஜனப்படாது. அங்கேயே தங்கி ஒரு 3 நாட்கள் அந்த யாகசாலை பூஜை நடக்குதுன்னா அந்த அந்த யாகசாலை பூஜையில நீங்க உங்களால முடிஞ்ச நவதானியம் வாங்கி கொடுக்கறதும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல பட்டு வஸ்திரங்கள் வாங்கி தரலாம், நல்ல மூலிகை பொருட்கள் ஓமத்துல போடுகின்ற அந்த அக்னியில போடுகின்ற மூலிகை பொருட்கள், ஓம திரவியங்கள் வாங்கி தரலாம், சுத்தமான நெய், பசு நெய் வாங்கி தரலாம், கொப்பரை தேங்காய் வாங்கி தரலாம். உங்களால எது முடியுதோ, உங்களால சிறு துளி சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. ஆனா உங்களால முடிந்தது எது ஒரு கைங்கரியம் செய்து அந்த சுவாமியுடைய பரிபூர்ணமாக அருளை நீங்க பெறலாம். ரொம்ப நாட்களா எனக்கு குழந்தை இல்லை சாமி அப்படின்னா இந்த கும்பாபிஷேகம் உங்க வீட்டு பக்கத்துல இல்ல உங்க ஊர் பக்கத்துல இருந்தீங்கன்னா நீங்க போய் கலந்துக்கோங்க. அதே மாதிரி தொழில வந்து விருத்தியாவே இல்லை, அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணி கும்பாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. கல்யாணமே அவளை இந்த ஜாதகத்துல கலத்து தோஷமா இருக்கு, ராகிய தோஷமா இருக்கு, செவ்வாய் தோஷமா இருக்கு, ரொம்ப நாளா நான் பாக்குறேன் ஜாதகமே வந்து கை கூட மாட்டேங்குது, திருமணமே அப்படியே பிரேக் ஆகிட்டே இருக்கு அப்படின்னீங்கன்னா கட்டாயமா கும்பாபிஷேகத்தை கலந்து திருமணம் சீக்கிரமாக நடைபெறும். அதே மாதிரி உங்களோட பிரார்த்தனை, பல பல பிரார்த்தனை, பலவிதமான பிரார்த்தனை மனிதருக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கு. அந்த கும்பாபிஷேகம்ன்றது பெரு விசேஷமான சுவாமியுடைய அனுகிரகம் நம்ம சீக்கிரமாக பெறலாம் அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த நேரத்துக்கு மட்டும் போயிட்டு கும்பாபிஷேகத்தை போய் உடனே போய் பார்க்கணும்னு மட்டும் நினைக்காத. குறைந்தபட்சம் ஒரு 3 கால யாகசாலை பூஜையில கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. குறைந்தபட்சம் 3 யாகசாலை பூஜைகள் சிறந்து உங்களால முடிஞ்ச நவதானியங்களோ, ஓம திரவியங்களோ, பசு நெய், கொப்பரை தேங்காய், உங்களால பட்டு வஸ்திரங்கள், உங்களால எது முடிந்தோ சிறு துளி பெருவெள்ளம் ஆண்டவனுக்கு வந்து நம்ம சிறிது செஞ்சோன்னா நம்மளோட கோரிக்கை அந்த கும்பாபிஷேகத்துல நம்மளுக்கும் வந்து ஒரு சுவாமியுடைய ஒரு கைங்கர், நம்மளுக்கு சாமிக்கு எதனா ஒரு செஞ்ச மாதிரி ஒரு மனசுல ஒரு திருப்தி ஏற்படும். அது இல்லாம வந்து வீட்டுங்களை வந்து நிறைய பேர் இந்த தீர்த்த யாத்திரைகளை போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வீட்டுல வந்து கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், இந்த மாதிரி பலவித தீர்த்தங்களை வச்சிருப்பாங்க. ராமேஸ்வர தீர்த்தம் சொல்லிட்டான். அந்த தீர்த்தங்களை நீங்க வீட்டுல வச்சிருந்தாலும் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு தேவையான எடுத்து வச்சுக்கிட்டு கும்பாபிஷேகம் பண்றதுல அந்த தீர்த்தங்களை எடுத்துமே கொடுத்தீங்கன்னா அது மகா புண்ணியம் உங்களுக்கு. வீட்லயே எல்லா விதமான தீர்த்தங்களை வைத்துக்கொண்டு ஸ்லாப்லயே வைக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. தேவையான அளவு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொண்டு மீதி தீர்த்தங்களை, கங்கா தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், பலவித யாத்திரை செய்த தீர்த்தத்துல உங்களால முடிந்த இந்த கும்பாபிஷேகம் என்ற இடத்துல நீங்க தீர்த்தம் கொடுத்தீங்கன்னா மகா புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக சுவாமியுடைய பரிபூர்ணமாக அருள் என்றென்றும் உங்களுக்கு உண்டு. அதனால் இந்த கும்பாபிஷேகம் எங்கு நடைபெற்றாலும் நீங்கள் தங்கள் குடும்பத்தோடு செல்வது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வந்து தங்கள் மட்டும் சென்று ஒரு சிறு உபாயம் சாமிக்கு உங்களால எது முடியுதோ அந்த பொருட்களை வாங்கி தந்து சாமியுடைய பரிபூர்ணமாக அருளும் பொருளும் ஐஸ்வர்யம் பெற்று நீங்க நினைத்த எது நினைத்து நீங்க சுவாமியுடைய முறையிடுறீங்களோ சாமியோட அனுகிரகம் சீக்கிரமாக உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.